Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயத்ரி தொடர்ந்து நம்ம Chozhan உக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கு. பேசஞ்சரை இறக்கி விட்டதுக்கு அப்புறம் நம்ம Chozhan ஃபோன் பண்ணி என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் நேத்திலேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ஏன் எடுக்கவே இல்லை அப்படின்னு கேட்குறப்ப, எனக்கு வேலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறாப்புல. நீங்கள் மட்டுக்கும் அப்படியே போயிட்டீங்க, இதனால் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை எப்படி தெரியுமா ஓட்டுனாங்க அப்படின்னு காயத்ரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, என்னங்க என்னை போய் உங்கள் ஆள் ஏழுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்கள் வயசு என்ன என் வயசு என்ன, நீங்கள் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் சாதாரண ஒரு கேப் டிரைவரு அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் உனக்கும் எனக்கும் செட்டே ஆகாது அப்படின்னு Chozhan சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாப்புல. உடனே காயத்ரி ஓன்னு அழுவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏதோ ஒரு பெரிய கேஸில் நம்ம Chozhan மாட்ட போறாப்புல அப்படிங்கிறத மட்டும் நல்ல தெல்ல தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. இந்த பக்கம் நம்ம Pandian உக்காக வானதி வீட்டில இருந்து கொழுக்கட்டை எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த கொழுக்கட்டையை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வானதி மறுபடியும் ஒரு பிரச்சனையை அவங்களே வாண்டடாக இழுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்கள் வீடு முக்கியமா இல்லை நான் முக்கியமா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. நம்ம Pandian என்ன சொல்லுவாப்புல, எனக்கு என்னோட குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் உங்கள் அண்ணன் உனக்கு பிடிக்குமா என்னைய பிடிக்குமா, யார் பக்கம் நிற்ப அப்படின்னு தேவையில்லாமல் கேள்வியை கேட்டு நம்ம Pandian கிட்ட இருந்து வம்பு விலக்கி வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம வானதி. Pandian என்ன பதில் சொல்லுவாப்புல அப்படிங்கிறது தெரியும், நான் எங்கள் அண்ணன் சைடு தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வானதி கேட்டுட்டு இது பெருசாக பிரச்சனை ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால அமைதியாக உக்காந்துடுறாங்க. சண்டை எதுவும் பெருசாக ஒன்றும் போகலை. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த பக்கம் வேலைக்கு போயிட்டு வர்ற Nila மறுபடியும் நடேசனை போய் பார்க்கும்போது நடேசனுக்கு காய்ச்ச விடவே இல்லை. ஸோ நடேசனுக்காக டீ எல்லாம் போட்டு பண்ணெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெர்மாமீட்ரு வந்து Chozhan வாங்கிட்டு வர சொல்லலான்னு ஃபோன் பண்ணால் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாப்புல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயத்ரி தொடர்ந்து ஃபோன் பண்ணதுனால ஃப்ளைட் மோடில் போட்டாப்லையாட்டுக்கு. கொஞ்ச நேரம் கழித்து Chozhan வரும்பொழுது தெர்மாமீட்ரு வாங்கிக்கிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. இந்த ஆளுக்கு எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நானே போய் வாங்கிக்கிட்டு வரேன் அப்படின்னு Nila போக, இல்லை இல்லை நான் போய் வாங்கிக்கிட்டு வரேன், அதுக்கப்புறம் தான் நம்ம தலைவர் போகிறாப்புல. ஸோ நம்ம நடேசனை நம்ம Nila விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்க. ஸோ நடேசனுக்கே வந்து பார்த்திங்கன்னா என்ன இந்த பொண்ணு நம்மளை இப்படி கவனிச்சுக்குதே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன தான் நடக்க போகுதுன்னு.